வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு உள் ஒதுக்கீடு வழங்கி தமிழக அரசு கடந்த பிப்ரவரி மாதம் ஒரு சட்டத்தை நிறைவேற்றிருந்தது. இந்த சட்டத்தை வந்து ரத்து செய்ய வேண்டும். ஏனென்றால் இது அரசியல் உள்நோக்கத்தோடு தேர்தல் நேரத்தில் அவசர அவசரமாக இந்த சட்டம் பிறப்பிக்கப்பட்டதாக மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவை சார்ந்த சில அமைப்புகள் மற்றும் தனிநபர்கள் என இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த சட்டத்திற்கு ஆதரவாக இந்த சட்டத்தை ரத்து செய்யக்கூடாது என்ற அடிப்படையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தரப்பிலும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்குகள் வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்குகள் அனைத்துமே வந்து துறை நீதிபதிகள் துரைசாமி மற்றும் நீதிபதி முரளி சங்கர் அடங்கிய அமர்வில் ஏற்கனவே விசாரிக்கப்பட்டது. தமிழக அரசு தரப்பிலும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தரப்பிலும் அதே போல இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு இடஒதுக்கீட்டிற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினரை சார்ந்த அந்த அவர்களுடைய மனுக்களும் அவர்களுடைய வாதங்களும் வைக்கப்பட்டிருந்தது. வாதங்கள் பிரதிவாதங்கள் அனைத்தும் முடிவடைந்த நிலையில் இந்த வழக்குகளில் இன்று சற்று நேரத்துக்கு முன்பாக நீதிபதிகள் துரைசாமி மற்றும் முரளி சங்கர் அமர்வானது தீர்ப்பு வழங்கியது. அப்போது பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டுக்கு எதிராக ஆறு விதமான கேள்விகளை இந்த நீதிமன்றம் வந்து ஏற்கனவே எழுப்பியிருப்பதாக துரைசாமி அமர்வானது தெரிவித்திருந்தது. அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பு அடிப்படையில் இது போன்று இடஒதுக்கீடு வழங்க முடியுமா ஜாதியின் அடிப்படையில் என்ற கேள்வியெல்லாம் உள்ளிட்ட ஆறு கேள்விகளை அரசுக்கு எழுப்பியிருந்தது. அந்த ஆறு கேள்விகள் தொடர்பாக அரசு அளித்த விளக்கம் வந்து முறையாக இல்லை என்ற அடிப்படையில் இந்த சட்டத்தை வந்து ரத்து செய்ததாக நீதிபதிகள் தெரிவித்தார்கள். மேலும் இதனிடையே வந்து பாமக தரப்பில் தற்போது வந்து இந்த இடஒதுக்கீட்டு இடஒதுக்கீட்டை பின்பற்றியே தற்போது வந்து மாணவர்கள் சேர்க்கை கல்வி நிறுவனங்களில் நடைபெற்று வருவதாகவும் அதனால் இந்த தீர்ப்பை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் பாமக தரப்பில் வைக்கப்பட்டது. ஆனால் நீதிபதிகள் அதை ஏற்க மறுத்துவிட்டார்கள். என்றால் நீதிமன்றம் எழுப்பிய அந்த கேள்விகளுக்கு முறையான பதில் வந்து இந்த வழக்கில் வரவில்லை என்ற அடிப்படையில் இதை ரத்து செய்திருக்கிறார்கள். அரசுக்கு தனிப்பட்ட அதிகாரங்கள் இது இது கொள்கை முடிவு உள்ளிட்டவற்றை எடுப்பதற்கு இருந்தாலும் இது போன்ற விவகாரங்களில், அதாவது இடஒதுக்கீடு, கல்வி, வேலை வாய்ப்புகளில் இடஒதுக்கீடு என்ற அடிப்படையில் பார்க்கும் பொழுது அதற்கான முறையான விளக்கங்கள் அந்த இடஒதுக்கீடு அளிக்கும் பொழுது வழங்க வேண்டும். ஆனால் அது போன்ற எதுவும் இல்லாத காரணத்தினால் இந்த சட்டத்தை வந்து ரத்து செய்வதாக நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இதை எதிர்த்து இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை அளித்து மிகவும் பிற்படுத்த பிரிவினை மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினரை சார்ந்த அந்த வழக்குகள் அவர்கள் தாக்கல் செய்திருந்த அனைத்து வழக்குகளும் ஏற்புடையதாக தெரிவித்து இந்த வழக்குகளில் அனைத்து மனுக்களையும் அவர்கள் ஏற்புடையதாக தெரிவித்து இந்த வழக்கை வந்து முடித்து வைத்திருக்கிறார்கள்.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி செந்தில்குட்டி.
சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க அரசுக்கு அதிகாரம் உள்ளதா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடுக்கான அரசாணை ரத்து செய்யப்படுவதாக நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கியுள்ளனர். அடுக்கடுக்காக உயர்நீதிமன்ற மதுரை கிளை பல கேள்விகளை முன்வைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பத்து புள்ளி